மற்றும் ஊடகங்கள் அனைவருக்கும் வணக்கம். முதலிலே இன்றைய நாளில் அனைத்து விவசாயிகளுக்கும் விவசாயிகள் தின நல்வாழ்த்துக்களை karur மாவட்ட கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் பி ஆர் ஈஸ்வரன் அவர்கள் வழியிலே விவசாயிகளுக்காகவும் மற்ற தொழில் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்காகவும் தொடர்ந்து தொடர்ந்து சட்டமன்றத்திலும் எங்களுடைய எம்பி அவர்கள் நாடாளுமன்றத்திலும் தொடர்ந்து குரல் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறார். அதுபோல சட்டமன்றத்திலே தொடர்ந்து விவசாயிகளுக்காக பல்வேறு பிரச்சனைகளுக்காக குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறார். ஒட்டுமொத்தத்தில் அதிகமாக விவசாயிகள் கொங்கு மண்டலத்தை பொறுத்தவரை அதிகமாக விவசாயத்தை நம்பி வாழ்கின்ற விவசாய பெருமக்களுக்காக மயில் பிரச்சனையாகட்டும், கரும்பு விவசாயமாகட்டும், அனைத்து பிரச்சனைகளுக்கும் சட்டமன்றத்திலே தொடர்ந்து குரல் கொடுத்து கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறார். அதுபோல இன்றைய நாளில் karur மாவட்டத்தில் கரும்பு விவசாயிகள் முழுவதுமாக கடந்த மூன்று ஆண்டுகளாக பாதிக்கப்பட்டுள்ளனர். karur மாவட்டத்தில் உள்ள கரும்பு விவசாயிகள் இஏடி பாரி புகழூர் ஆலைக்கு பதிவு செய்யப்பட்டு அறுவடை செய்யப்படுவது வழக்கம். தொடர்ந்து அந்த அறு அறுவடை செய்வதற்கு முன்பாக காப்பீடு செய்வார்கள். பதிவு செய்யப்படும் போதே அந்த காப்பீடு செய்யப்படுவார்கள். ஆனால் காப்பீட்டிற்கு உண்டான தொகையையும் விவசாயிகள் கட்டிவிடுகிறார்கள். ஆனால் இஏடி பாரி நிர்வாகம் எந்த ஒரு காப்பீட்டு தொகையும் முழு முழுவதுமாக விவசாயிகளுக்கு வழங்கப்படுவதில்லை. சொல்லப்போனால் ஒரு ஏக்கர் கரும்பு வந்து ஐம்பது டன் அறுபது டன் நம்ம வெட்டப்படுகிறோம் என்று சொன்னால் அது ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேலே அந்த ஈல்டு வரும். ஆனால் விவசாயிகளுக்கு இஏடி பாரி நிர்வாகம் ஒரு ஐயாயிரம் ரூபாய் காப்பீட்டு தொகை கொடுப்பதாக ஒரு பெயரளவில் கொடுக்கப்பட்டு ஏம் விவசாயிகள் தொடர்ந்து கரும்பு விவசாயிகள் ஏமாற்றப்படுகிறார்கள். இது இன்றைய நாளில் இன்று மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை சந்தித்து இந்த கோரிக்கை மனு அளிக்க வந்துள்ளோம். மாவட்ட நிர்வாகம் நேரடியாக வந்து துறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை நேரடியாக வரவழைத்து விவசாயிகளை நேரில் சந்தித்து விவசாய அந்த கரும்பு விவசாய விவசாயத்தை நேரிலே கரும்பு பயிர்களை பார்வையிட்டு அது பாதிக்கப்பட்ட பகுதியில் பார்வையிட்டு அதற்கு உண்டான இழப்பீட்டு தொகையை அங்கு வந்து பார்த்தால்தான் எவ்வளவு இழப்பீட்டு தொகை வழங்க முடியும் என்பது அவர்களுக்கும் தெரியும். ஏன்னா முழுவதுமாக நூறு சதவீதம் முழுமையாக சேதாரமாகிறது இந்த நோயினால். மஞ்சள் இலை புழுவினால், எல்லோ லீப் டிசீசஸ் என்ற இந்த நோயினால் கரும்பு அற்ற முற்றிலுமாக பாதிக்கப்பட்டுள்ளது. அதை மாவட்ட நிர்வாகம் உடனடியாக நேரிலே வந்து ஆய்வு செய்து தமிழக அரசுக்கு இதை உடனடியாக தெரிவித்து காப்பீட்டு தொகையும் நஷ்டீட்டு தொகையும் வழங்க வழங்குவதற்கு ஆவணம் செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறோம்.
அது மட்டுமல்லாமல் karur மாவட்டத்தில் உள்ள பல்வேறு பிரச்சனைகளை விவசாயிகளை விவசாயத்தை போல அனைத்து துறை சார்ந்த அதிகாரிகளும் நேரடியாக அந்த இடங்களுக்கு சென்று, குறிப்பாக சொல்ல போனால் karur மாவட்டத்திலே நாய்களால் உயிரிழக்கக்கூடிய அபாய நிலை நிறைய நடந்து கொண்டிருக்கிறது. அதை க- கட்டுப்படுத்த வேண்டும். சாலை வசதிகள் நேரடியாக சென்று அதிகாரிகள் ஒவ்வொரு ஏரியாவும் பார்வையிட்டு அதை சரி செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறோம்.
கரும்பு எவ்வளவு ஏக்கர்ல பயிரிட்டு இருக்கோம், எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கும்?
ஒவ்வொரு விவசாயியும் ஐம்பது சென்ட், ஒரு ஏக்கர், இரண்டு ஏக்கர் பயிரிடப்பட்டாலும் அந்த பயிரிடப்பட்ட பயிர்கள் அனைத்தும் முழுவதுமாக நூறு சதவீதம் பாதிக்கப்பட்டுள்ளது.
மாவட்டம் முழுக்க எவ்வளவு ஏக்கர் ப- அஹ் கரும்பு விவசாயம் பண்றீங்க சார்?
karur மாவட்டத்தில் இஐடி பாரி சர்க்கரை ஆலைக்கு மட்டும் ஒரு அறுநூறு ஏக்கர் பதிவு செய்யப்பட்டுள்ளது. கரும்பு வெட்டப்படுகிறது, அறுவடை செய்யப்படுகிறது. ஆனால் இந்த ஆண்டு இல்லை, karur ல மட்டும் பெட்டாவத்தலைக்கு பாதி பயிர், இஐடி பாரியில மட்டும் ஒரு அறுநூறு ஏக்கர் இங்க karur மாவட்டத்துக்கு உட்பட்ட எல்லையில மட்டும் இந்த ஆண்டு பாத்தீங்கன்னா அந்த அறுநூறு ஏக்கர்ல ஒரு
மாவட்டத்தில் அதிகமாக இருக்கு.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.